அதாவது தஞ்சாவூர் மாவட்டம் ஒரத்தநாடு சட்டமன்ற உறுப்பினராக இருந்து வருவர் வைத்திலிங்கம். முன்னாள் அமைச்சரும் அதிமுகவில் இருந்த பிரபல முகங்களில் ஜெயலலிதாவின் நம்பிக்கைக்குரிய நபராக இருந்தவர். ஆனால் அதிமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு அப்புறம் அந்த ஒற்றை தலைமை பிரச்சனை வந்த பொழுது ஓபிஎஸ் ஆதரவு நிலைப்பாட்டை எடுத்து தொண்டர்கள் உரிமை மீட்புக் குழுவோடைய துணை ஒருங்கிணைப்பாளராக இருந்து செயல்பட்டு வருவார். அப்படி செயல்பட்டு வரக்கூடிய வைத்திலிங்கம் அடுத்த கட்டமாக தனது அரசியல் நகர்வாக எப்படி sengottaiyan அதிமுகவிலிருந்து தவெகவுக்கு சென்றாரோ அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட பிறகு அதே போல வைத்திலிங்கமும் அதே போல் பின்பற்றுவார் என்ற தகவல் வெளியாக இருக்கிறது. இன்னும் இரண்டு ஒரு நாள்ல அவருடைய இணைப்பு சாத்தியம் இருப்பதாக சொல்லப்படுகிறது. sengottaiyan எப்படி தனது சட்டமன்ற உறுப்பினர் பதவி ராஜினாமா செய்துவிட்டு தவெகவில் இணைந்தாரோ அதே போல இவரும் சட்டமன்ற உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு தவெகவில் இணைவதற்கான வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுகிறது. எப்பொழுது இந்த இணைப்பு சாத்தியப்படும் என்பதும் தெரியவில்லை. ஓபிஎஸ் தீவிர ஆதரவாளராக இருந்த மனோஜ் பாண்டியன் அண்மையில் திமுகவில் இருந்த நிலையில் தற்போது வைத்திலிங்கம் அடுத்த கட்டமாக தனது நிலைப்பாட்டை எடுத்து இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. கடந்த வாரம் கூட நம்ம அவரிடம் கேட்டோம், இல்லை என்று மறுத்திருந்தார். ஆனால் அவர் சார்ந்த வட்டாரங்கள் அவர் இணைவதற்கான வாய்ப்பு இருப்பதாக தெரிவிக்கிறார்கள்.